அனுமனுக்கு செந்தூரம் சாட்டுவதற்கான முக்கிய காரணம் பக்தியும் சமர்ப்பண உணர்வும் ஆகும். இதற்கான பிரபலமான கதை ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருமுறை சீதாதேவியை அனுமன் சந்திக்கிறார். அப்போது அனுமன் சீதாதேவியின் மாமசூரத்தை செந்தூரம் கண்டு ஆச்சரியப்பட்டு, இதை ஏன் அணிந்து கொண்டுள்ளீர்கள் என்று கேட்கிறார். சீதா அதற்கு பதிலளிக்கிறார். இது எனது பதிவழக்கம். ராமரின் ஆயுள் நீண்டடையவும் அவர் சந்தோஷமாக இருக்கவும் நான் செந்தூரம் அணிகிறேன். டோட். இதைக் கேட்டவுடன் அனுமனுக்கு ஒரு எண்ணம் வந்தது. சீதாமாதாவுக்கு சிறிதளவு செந்தூரம் போதுமானது என்றால் நான் முழு உடலிலும் செந்தூரம் பூசினால் ராமரின் ஆயுள் மற்றும் சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். அனுமன் உடனே செந்தூரத்தை முழு உடலிலும் பூசி ராமரின் முன்னால் வருகிறார். ராமர் அனுமனின் இந்த செயலைக் கண்டு மகிழ்ந்து அவரது பக்தியும் சமர்ப்பணத்தையும் பாராட்டுகிறார். ஒன்று பக்தி சின்னம். அனுமனின் ராமபக்திக்கும் ராமரின் நலனுக்காக செய்யும் தியாகத்துக்கும் அடையாளமாக செந்தூரம் பயன்படுத்தப்படுகிறது. வாழ்க்கை நலன். சிலர் அனுமனை செந்தூரத்தில் வழிபடுவதால் தோஷங்கள் நீங்கும், நோய்கள் தீரும் என நம்புகின்றனர். ஆசீர்வாதம். செந்தூரம் சாற்றிய அனுமனை வழிபடுவதால் தன்னம்பிக்கை, ஆற்றல் மற்றும் மனவலிமை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பக்தி வழிபாடு. சில கோவில்களில் அனுமனுக்கு செந்தூரக் காப்பு, சிகப்பு நிறம் பூசப்பட்ட சிலைகள் இருப்பது வழக்கம்.